கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் எபிரேயர் 13:1. சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. யோவான் 13:34 வாசிக்கிறோம். இயேசு தமது சீசர்களிடம், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இயேசு நம்மில் அன்பாயிருக்கிறது போல நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும். இயேசு நம்மை எப்படி நேசித்தார்? அவர் தமது ஜீவனையே நமக்காக கொடுத்து நம்மை நேசித்தார். நாமும் துன்ப நேரத்தில் பாடுகளின் மத்தியில் நாம் ஒருவரில் ஒருவர் வைத்திருக்கும் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய அன்பு மாயமற்றதாய் இருக்க வேண்டும். கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் காணாத தேவனிடத்தில் நாம் அன்பு கூற முடியாது. 1 யோவான் 3:11 வாசிக்கிறோம். நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே ஆதி முதல் கேட்ட விசேஷமாயிருக்கிறது என்று. நாம் அன்பு கூறாமல் இருந்தால் தேவனால் உண்டானவர்கள் அல்ல. நாம் ஒருவரையொருவர் பகைத்தால் இருளிலே இருக்கிறோம். 1 யோவான் 2:10 வாசிக்கிறோம். நாம் சகோதரனிடத்தில் அன்பு கூறும்போது ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறோம். நாம் சகோதரனிடத்தில் அன்பு கூறும்போது மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருந்தால் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறோம். இயேசு தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று நாம் அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். நாம் சகோதர சிநேகத்திலே நிலைத்திருக்க நாம் தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் எல்லா காலத்திலும் நாம் சிநேகிக்க வேண்டும். நம்முடைய சிநேகம் நிலைத்திருக்க வேண்டும். நாம் தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கும் போது நாம் தேவனால் பிறந்தவர்களிடத்திலும் அன்பு கூறுவோம். நம்முடைய அன்பிலே நாம் நிலைத்திருந்து நாம் அன்பிலே நடந்து கொள்ளுவோம். ஆம் பிரியமானவர்களே, சகோதர சிநேகம் நிலைத்திருக்கும்போது அது எத்தனை நன்மையும் எத்தனை ஆசீர்வாதமுமாய் இருக்கிறது. எபிரேயர் 13:1 வாசிக்கிறோம். சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.